சம்பந்தன் ஐயாவையும் மாவை ஐயாவையும் மேலே அனுப்பிவிட்டோம். மனோவையும் சுமந்திரனையும் வீட்டை அனுப்பிவிட்டோம். shritharan ஐயும் வீட்டை விட்டே அனுப்பிவிட்டோம்.
காணி உரிமை வேண்டும், காணாமலாக்கப்பட்ட உறவுகள் வேண்டும், எங்கள் முன்னாள் போராளிகளுக்கு நீதி வேண்டும் என்று எங்களை உடலளவிலும் உளவியலிலும் பாதிக்க வைத்தது யார்? அதை இன்று வரை நீடிக்க வைத்தது யார்?
உங்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா என்பதுதான் இன்றைய அரசியல்வாதிகளோட நிலைமை.
கொலை செய்தான் கொலைகாரன் என்றார்கள், கொள்ளையடித்தால் கொள்ளைக்காரன் என்றார்கள், பெண்ணை இம்சித்தால் காமுகன் என்றார்கள். நீ அனைத்தையும் செய்தால், தரமாக செய்தால் அவன்தான் ஐயா அரசியல்வாதி.
இவர்களை போன்ற ஆட்களினால் தான் கரை வேட்டிகள் இன்று வரை கரை படிந்தவர்களாகவே இருந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தீபாவளிக்கு தீர்வு வரும் என்றார்கள். பொங்கல் விழாவுக்கு நடிகைகள் வந்தார்களே ஒழிய தீர்வு இன்னும் வரவில்லை.
நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் என்ற பதவியை எதற்கு பயன்படுத்துகிறீர்கள் என்றால் போலீசாரிடம் மாட்டாமல் தப்பித்துக் கொள்வதற்காக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார். அர்ஜுனா அம்பை வாங்கி வந்தால் பிரச்சனை இல்லை, வம்பை எல்லாம் எங்களுக்கு வாங்கி கொண்டிருக்கிறார். ஆக செய்ய வழி இல்லை.
பெருமதிப்பு மிக்கவர்களே, இன்றைய தலைப்பு ஈழமணி திருநாட்டில் தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் அன்றாட இடர்களுக்கு பெரிதும் காரணமாக இருப்பவர்கள் அரச ஊழியர்களை காட்டிலும் அரசியல்வாதிகளே என்பதாகும். நாங்கள் ஒன்றும் இன்றைய வாதத்தின் மூலமாக அரச ஊழியர்களுக்கு புனிதர் பட்டம் வழங்கப் போவது இல்லை. அரச ஊழியர்களும் பிழை செய்கின்றார்கள், அரசியல்வாதிகளும் பிழை செய்கின்றார்கள். இந்த வாதம் என்பது ஒரு ஒப்பீட்டளவிலான ஒரு விவாதம். இன்றைய தலைப்பில் இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான பதம் பெரிதும் காணப்படுவது. இதனை தீர்மானிக்கப் போகின்ற காரணிகள் இரண்டு. முதலாவது, அரச ஊழியர்கள் என்பவர்கள் அரச நிறுவனத்தின் கீழே ஊதியம் பெற்று முறையாக பணியாற்றுகின்ற ஊழியர்கள். அரசியல்வாதிகள் அரச ஊழியர்களை கட்டுப்படுத்துவதற்கும் கண்காணிப்பதற்குமான முற்றுமுழுதான அதிகாரம் படைத்தவர்கள். இரண்டாவது விடயம், இன்று நாங்கள் எதிர்கொள்கின்ற அன்றாட இடர்களுக்கு ஆணிவேராகவும் காரணகர்த்தாவாகவும் இருப்பவர்கள் அரசியல்வாதிகள். இன்று எங்களுடைய தலைப்பை மூன்று தளங்களில் ஆராய இருக்கின்ற. முதலாவதாக தமிழர்களுக்கான சிறந்த பிரதிநிதித்துவமின்மை. இரண்டாவதாக மக்களால் எதிர்கொள்ளப்படுகின்ற அன்றாட இடர்களுக்கு காரணகர்த்தாவாக இருக்கும் அரசியல்வாதிகள். மூன்றாவதாக மக்களால் வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்தினை துஷ்பிரயோகப்படுத்துகின்ற அரசியல்வாதிகள். இன்று வடக்கிலே இந்திய இலங்கை மீனவர்களுக்கான பிரச்சனையானது சென்று கொண்டிருக்கின்றது. இந்தியாவிலிருந்து வருகின்ற இழுவை படைகள் எங்கள் மீனவர்களுடைய மீன் வளங்களையும் வலைகளையும் சூறையாடிவிட்டு செல்கின்றன. இங்கு இருக்கக்கூடிய மீனவர்களுக்கு வாழ்வாதாரம் கேள்விக்குட்படுத்தப்பட்டிருக்கின்றது. இங்கு நாங்கள் சுவையாக மீன்களை எல்லாம் பொறித்து சாப்பிட்டுக் கொண்டு இருக்கின்றோம். ஆனால் மீனவர்களுக்கு அங்கு மீனில் வலை சிக்குமா, வலையில் மீன் சிக்குமா என்பது கவலை அல்ல. நான் இந்திய இராணுவத்திடம் நான் சிக்கிவிடுவேனா என்று அன்றாடம் அச்சப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அது அவர்களுடைய அன்றாட பிரச்சனை. இந்திய அரசாங்கமும் இலங்கை அரசாங்கமும் நினைத்திருந்தால் முறையான பேச்சுவார்த்தையினூடாகவும் சட்ட திட்டங்களை வலுப்படுத்துவதனூடாகவும் இந்த பிரச்சனை என்றோ முடித்திருக்கலாம். ஆனால் இந்தியாவினூடாக எங்களுக்கு கிடைக்கின்ற அனுகூலங்களிற்காகவும் அரசியல் லாபங்களுக்காகவும் இன்று வரை இந்த பிரச்சனையை முடிக்காமல் வைத்துக் கொண்டு இருக்கின்றார்கள். எங்களுடைய பிரச்சனை அன்றாட இடராக இன்று மாறியிருக்கின்றது என்றால் அதற்கு காரணம் அரசியல்வாதிகள். அடுத்ததாக மலையக பிரச்சனையை சற்று நாங்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இன்று எங்களுடைய தினசரி வாழ்க்கை செலவு என்பது 5000 தொடக்கம் 10,000 வரை சென்று கொண்டிருக்கின்றது. ஆனால் இன்றுமே மலையக தோட்ட தொழிலாளர்களுக்கு ஒரு நாள் சம்பளம் 1000 ரூபாவாக மாற்றம் அடையவில்லை என்றால் அவர்களுடைய நிலைமையை சற்று நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ரப்பர் காடுகளிலும் தேயிலை தோட்டங்களிலும் அங்கு இருக்கக்கூடிய தோட்ட தொழிலாளர்கள் அட்டைகளால் உறிஞ்சப்பட்டு தங்களுடைய உடல் உழைப்பை வழங்கி பொருளாதாரத்திற்கு வழங்கி கொண்டு இருக்கின்றார்கள். அங்கு உறிஞ்சப்படுவது அட்டைகள் அல்ல, முதலாளிகளும் தமிழ் அரசியல்வாதிகளும் தோட்டத் தொழிலாளர் ரத்தத்தை உறிஞ்சிக் கொண்டு இருக்கின்றார்கள். அடுத்ததாக ஒரு விடயம், இந்த மலையக மக்களுடைய அன்றாட இடர்களை மலையக அரசியல்வாதிகள் என்றோ முடித்திருக்கலாம். கம்பெனி முதலாளிமார்களுடன் சண்டையிட்டு இந்த பிரச்சனையை முடித்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் கம்பெனி முதலாளிமாருடன் சண்டையிடச் சொன்னால் சக்தி தொலைக்காட்சியில் குடுதிகா பார்க்குமார் என்று தங்களுக்கிடையில் சிறுபிள்ளைத்தனமாக சட்டையை கழித்து சண்டையிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதான் அரசியல்வாதிகளோட நிலைமை. நேற்றைய தினம் ஒரு செய்தியானது வெளிவந்தது. அதாவது அறகலை போராட்டத்தில் பொது சொத்துக்கள் நாசமாகிவிட்டது என அரசியல்வாதிகள் தங்களுடைய சொத்துக்களுக்காக 120 கோடி ரூபாய் அரசாங்கத்திடமிருந்து நட்டஈடாக பெற்றிருக்கின்றார்கள். இது அவர்களுடைய பட்டியல். தங்களுடைய சொத்துக்கள் அழிந்து விட்டது என்று 120 கோடி ரூபாய் சட்டையீடாக வாங்க தெரிந்த அவர்களுக்கு இன்றும் மலையக மக்கள் 10க்கு 10 லயக்குடியிருப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய லயக்குடியிருப்பை தனி வீடாக மாற்றுவதற்கு திராணி இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி என்றால் உங்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா என்பதுதான் இன்றைய அரசியல்வாதிகளுடைய நிலைமை. அரசியல்வாதிகள் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டிய எங்களுடைய பிரதிநிதிகள் அவர்கள் பிரச்சனையை தீர்க்காமல் தங்களுடைய அரசியல் லாபத்திற்காகவும் தன்னுடைய வாக்கு வங்கிகளை நிறைத்துக் கொள்வதற்காகவும் எங்களுடைய அடிப்படை பிரச்சனையை அன்றாட இடர்களாக மாற்றி வைத்திருக்கின்றார்கள். ஆக ஈழமணி திருநாட்டில் தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் அன்றாட இடர்களுக்கு முற்று முழுதாக பெரிதும் காரணமாக இருப்பவர்கள் அரசியல்வாதிகள் என்று கூறி நன்றிகள்.
எங்களுக்கு அன்றாடம் பிரச்சனைக்கு காரணமாக அமைந்து கொண்டிருப்பதே இந்த அரசியல்வாதிகள். 1956 தனிச்சிங்கள சட்டத்தில் ஆரம்பமாகி தெற்கை குளிர்வூட்ட வடக்கை ரணங்களால் எரிக்க வேண்டும் என்று JR பகிரங்கமாக பரவலாக்கி 30 ஆண்டு காலமாக நாங்கள் போராடி எங்கள் அன்று தொடங்கிய ஒடுக்குமுறைகளை இன்று நாங்கள் இனப்பிரச்சனையாக எங்கள் நெஞ்சிலே சுமந்து கொண்டிருக்கின்றோம். காணி உரிமை வேண்டும், காணாமலாக்கப்பட்ட உறவுகள் வேண்டும், எங்கள் முன்னாள் போராளிகளுக்கு நீதி வேண்டும் என்று எங்களை உடலளவிலும் உளவியலிலும் பாதிக்க வைத்தது யார்? அதை இன்று வரை நீடிக்க வைத்தது யார்? உங்கள் அரசு ஊழியரா?
இல்லை அரசியல்வாதிகளா? அவையோரை உங்களுக்கு அனைவருக்கும் தெரிந்த உண்மை, யார் இதற்கு தவறு செய்திருக்கின்றார்கள் என்று. வந்தாரை வாழ வைக்கும் தமிழர்களுக்கே இன்று வாழிடம் இல்லாமல் இருக்கின்றது என்றால் அவ்வளவிற்க சிங்கள அரசியல்வாதிகள் இன்று அதிகாரம் மிக்க ஆக்கிரமிப்புகள் செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். பௌத்தமயமாக்கம் என்ற போர்வையில் பார்க்கும் இடமெல்லாம் பௌத்தமயமாக்கம், வடக்கிலும் கிழக்கிலும் சிங்களவர்களின் ஆதிக்கம் தலை தூக்கிக் கொண்டிருக்கின்றது. குருந்தூர் மலையிலே, வெடுக்குநாரி மலையிலே, வெடியரசன் கோட்டையிலே, ஆதிசிவன் கோயிலிலே என தொடங்கி இன்று தண்ணி முறிப்பு, தென்னமரபடி, திரியை, வெறுகல் போன்ற விவசாய காணிகளை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த சிங்கள பேரினவாதிகள். இன்று விவசாயிகளாக இருக்கின்றவர்களின் பொருளாதாரம் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. காணி உரிமைகளாக இருக்கின்ற அவர்களுக்கு தங்கள் பூர்வீக நிலங்களை அபகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தாங்கள் தாய்நாட்டிலா வாழ்கின்றோம் என்ற பிரச்சனை ஏற்பட்டுக் கொண்டு அந்த அச்சம் உருவாகின்றது என்றால், இன்று அவர்களுக்கு அந்த அன்றாட பிரச்சனை உருவாகி இருக்கின்றது என்றால் காரணம் யார்? அங்கு சிங்கள பேரினவாதிகள் தொல்பொருள் ஆய்வு என்ற போர்வையிலே நடத்தி கொண்டிருக்கின்ற ஆட்டம். இன்று அவ்வாறுதான் எங்கள் காணிகள் சூறையாடப்பட்டுக் கொண்டு வருகின்றது. அடுத்ததாக வடக்கில் மாத்திரமில்லை ஐயா, கிழக்கில் மேய்ச்சல் தரை பிரச்சனைகள் காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. மயிலத்தமடு, மாதவனை போன்ற பிரதேசங்களில் சிங்கள ஆக்கிரமிப்பாளர்கள் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றார்கள் எங்கள் மேய்ச்சல் தடைகளை. இன்று கால்நடைகளை கொன்று குவித்துக் கொண்டும் போலி விவசாயிகளை வைத்துக் கொண்டு காணிகளை வென்றெடுத்துக் கொண்டும் இருக்கின்றார்கள். காரணத்தை எடுத்து பார்த்தால் உயர் நீதிமன்றத்தால் ஏற்கனவே 2013ஆம் ஆண்டு அது எங்களுடைய காணிகள் என்று ஏற்கனவே சொல்லிவிட்டார்கள். அதையும் மீறி இன்று மகாவலி அதிகார சபையின் திட்டம் என்று நீர்ப்பாசன அமைச்சின் கீழ் இதனை கொண்டு வந்து எங்கள் நிலங்களை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றார்கள். துமிந்த திசாநாயக, காமினி விஜிதமுனி, சமல் ராஜபக்ச, ரோஷான் ரணதுங்கண்டி எத்தனையோ பேர் நீர்ப்பாசன அமைச்சர்களாக மாற்றம் பெற்று விட்டார்கள். அப்படி இருந்தும் இந்த பிரச்சனையை யாரும் கண்காணிக்கவில்லை என்றால் யார் பொறுப்பு? உங்கள் அரச ஊழியர்களா இதற்கு பொறுப்பு? நீங்களே பதில் கூறுங்கள். உங்கள் மனச்சாத்தியை தொட்டு சிந்தித்து பாருங்கள். கூறுகிறார் பாருங்கள் முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஜெயசிங்கம் அவர்கள், இந்த உரிமைக்கான பிரச்சனை ஐயா இன்று நீங்கள் வெறுமனே தரை பிரச்சனை என்று நினைத்துக் கொண்டிருப்பீர்கள். இது எங்களுக்கான உரிமை பிரச்சனை. நாட்டில் சமத்துவம் இருக்கக்கூடாது என்பதற்காக சிங்கள பேரினவாதிகளும் அரசியல்வாதிகளும் செய்து கொண்டிருக்கின்ற திட்டமாக காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அவரே கூறிவிட்டார், இன்று இந்த பிரச்சனைக்கான அடிப்படை காரணமாயிருப்பது இவர்கள் என்று. அவ்வாறு இருக்க எந்த வகையில் அரசியல் ஊழியர்கள் இதற்கு காரணமாயிருப்பார்கள் என்று தயவு செய்து நிறுவுங்கள். அடுத்தபடியாக இன்று அரசியல்வாதிகள் பிரச்சனையை மட்டும் உருவாக்கவில்லை, இன்று சரியாக வேலை செய்து கொண்டிருக்க எத்தனையோ ஊழியர்களுக்கு அழுத்தங்களை தெரிவித்துக் கொண்டும் இருக்கின்றார்கள். இன்று அரசியல் அமைப்பின்படி நீதித்துறை ஒரு சுயாதீனமாக செயற்பட வேண்டிய துறை.
ஆனால் இன்று 2013ஆம் ஆண்டு சிராணி பண்டாரநாயக் அவர்கள் தனிப்பட்ட பிரச்சனைக்காக அங்கால ஜனாதிபதியானவர் அவரை குற்றப்பிரேரணை வைத்து தூக்கி அனுப்பினார். இன்று அவர்கள் பதவி விலகி இருக்கின்றார்கள். இவர் யார் என்று எடுத்து பார்த்தால் இலங்கையின் பிரதம நீதி அரசர். இன்று நீதித்துறையின் அதியுச்ச அதிகாரத்தையே மாற்றக்கூடிய சூழ்நிலையை கொண்டிருப்பது அரசியல்வாதிகள் என்றால் இவர்கள் மாத்திரமில்லை. இன்று நீதியரசர் சரவணராஜாக்கு நடந்த பிரச்சனையை எடுத்து பாருங்கள். அன்று பௌத்தமயமாக்கலுக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்து விட்டோம் என்று சரத் வீரசேகர ஐயா பாராளுமன்றத்தில் கொலை மிரட்டல்கள் செய்து கொண்டிருக்கின்றார். இன்று அதியுச்ச நிலையில் சுயாதீனமாக செயற்பட வேண்டிய இந்த நீதித்துறையிலேயே அழுத்தங்கள் இருக்கின்றது என்றால் உங்கள் அரசியல்வாதிகள், அரசியல் ஊழியர்கள் எம்மாத்திரம் ஐயா? நீங்களே சிந்தித்து பாருங்கள். இவர்கள் மாத்திரமல்ல, அரசியல் தலையீடுகள் இருந்தால் நான் பதவி விலகுகிறேன் என்று வடமாகாண ஆளுநர் வேதநாயகம் ஐயா குறிப்பிடுகின்றார். அரசியல் தலையீடுகள் இல்லாத கொள்கை உருவாக்கமே எனக்கு தேவை என்று மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசேகர குறிப்பிடுகின்றார் என்றால் பிரச்சனையை உருவாக்குவதும் நீங்கள் தான், அதை வைத்து அரசியல் செய்வதும் நீங்கள் தான், அதை தட்டி கேட்டு சரியானதாக மாற்ற வேண்டும் என்று வந்தால் அவர்களை நசுக்கி எழுப்புவதும் நீங்கள் தான். இறுதியிலே எடுத்து பார்த்தால் உங்களுக்கு அரசியல் ஊழியர்களுக்கு தான் குறை கூற வேண்டி இருக்கின்றது. கொலை செய்தான் கொலைகாரன் என்றார்கள், கொள்ளையடித்தால் கொள்ளைக்காரன் என்றார்கள், பெண்ணை இம்சித்தால் காமுகன் என்றார்கள். இவை அனைத்தையும் செய்தால், தரமாக செய்தால் அவன்தான் ஐயா அரசியல்வாதி. இன்று அவ்வாறுதான் இருக்கின்றது எங்கள் அரசியல் களம். ஒட்டுமொத்தமாக எங்கள் அன்றாட பிரச்சனைக்கு வித்தாகவும் அமைந்து கொண்டிருக்கின்றார்கள், அதை வைத்து அரசியல் செய்யும் சொத்தாகவும் அமைந்து கொண்டிருக்கின்றார்கள். நன்றி.
நந்தவனத்தில் ஓராண்டி அவன் நாலொரு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி. இன்னும் எத்தனை தோண்டிகளை போட்டுடைத்தாலும் இவர்கள் திருந்த மாட்டார்கள். முதலாவதாக ஒரு விடயம், நானும் பார்க்கிறேன், வந்ததிலிருந்து இவர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் என்ன தொடர்போ தெரியவில்லை. கரை வேட்டிகளுக்கு கொடி பிடித்துக் கொண்டே இருக்கிறார்கள் வந்ததிலிருந்து. இவர்களை போன்ற ஆட்களினால் தான் கரை வேட்டிகள் இன்று வரை கரை படிந்தவர்களாகவே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அழகாக வருவோம். முதலாவதாக இன்று சில விடயங்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கொழும்பு தமிழன் தானே, உனக்கு என்ன பிரச்சனை என்று கேட்பீர்கள். விலைவாசி ஏற்றத்தால் சாப்பிடவே வழியில்லாமல் நிற்கின்றோம். இதற்கெல்லாம் யாரு காரணம் என்று இலகுவாக சிந்தித்தால் தெரிகிறது. ஒழுங்காக பொருளாதார கொள்கைகளை நாட்டுக்குள் கொண்டு வராத அரசியல்வாதிகள் உரத்தடையை விதிக்கின்றார்கள், அவர்கள் இஷ்டத்துக்கு கொள்கைகளை மாற்றுகிறார்கள். யாரை கேட்டதெல்லாம் செய்கிறார்கள் என்று எனக்கு என்றால் தெரியவில்லை. அப்பொழுதுதான் எனக்கு ஒரு பதில் கிடைத்தது. அரசியல்வாதிக்கு இருக்கும் அளவு கடந்த அதிகாரம் தான் அவர்களை இதை செய்ய வைக்கின்றது. முதலாவதாக பாருங்கள், இன்று அழகாக இவர்களுடைய கோணத்திற்கு வரும். மக்களின் அன்றாட இடர்களும் அதனுடன் நெருக்கமாக இருக்கும் அரசு ஊழியர்களும் என்றார்கள். மதிப்புமிக்கவர்களே, நெருக்கமாக இருந்து 500 ரூபாய் கொள்ளையடிக்கும் அரச ஊழியர்களை நீங்கள் பார்க்கின்றீர்கள். அந்த ஒட்டுமொத்த 500 ரூபாயிலும் 50% கமிஷன் வாங்கும் அரசியல்வாதிகளை நான் பார்க்கின்றேன். இதில் யார் பெரிய குற்றவாளி என்று நீங்கள் சொல்லுங்கள்.
இதுதான் இன்றைய வாதம். தலைப்பு அழகாக கூறிவிட்டது, இரண்டு பேருமே திருடன்கள் தான். இந்த இரண்டு திருடன்களில் யார் தெளிவான திருடன் என்பதுதான் இன்றைய வாதம். இலகுவாக புரிந்துவிட்டது. யார் அதிகமாக கொள்ளையடிக்கிறது? அரசியல்வாதிகள். அடுத்தாக வருவோம். அழகாக கூறினார் பாருங்கள், அரசியல்வாதிகளுக்கு 5 வருடம், அதிகாரிகளுக்கு 50 வருடம் என்று. எனக்கு ஒரு விடயம் புரியவில்லை. இலங்கை நாட்டிலே நடந்த தேர்தல், ஜனாதிபதி தேர்தல் மூன்றையும் எடுத்து பார்த்தோமேயானால், முதல் வருடம் ஒருவர் வந்தார், அவரை அடித்து விரட்டினீர்கள், 5 வருட இடைவெளி. அடுத்த வருடம் அவரது குடும்பத்திலிருந்தே இன்னொருவர் வந்தார், அவரை அடித்து விரட்டினீர்கள், இன்னொருவர் வந்தார். இதில் என்னையா மாற்றம் வந்தது உங்களுக்கு? அதே குட்டையில் குழப்பிக் கொண்டிருக்கின்றீர்கள். இதுதான் இன்றைய அரசியல்வாதிகள் மாற்றம் என்று கதைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அவ்வாறு வரும் அரசியல்வாதிகளும் அழுத்தம் தெரிவிக்கிறார்கள். எந்த அளவுக்கு? கொலை செய்யும் அளவுக்கு அழுத்தம் தெரிவிக்கின்றார்கள். லசந்த விக்ரமதுங்கா போன்ற ஊடகவியலாளர்களுக்கு இன்று வரை நீதி கிடைக்காமல் இருக்கும் மண் இது. அவ்வாறு இருக்க நீ சரி, இங்க ஒரு விடயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அரச ஊழியர்கள் சரியை செய்தால் தட்டி கொடுக்க மாட்டார்கள், அவர்களை குழி தோண்டி புதைப்பார்கள் அரசியல்வாதிகள். அதுவே அவர்களோடு சேர்ந்து கொள்ளையடித்தால் அவர்களை கூட வைத்துக் கொள்வார்கள். இதுதான் இன்றிருக்கும் அரசு ஊழியர்களுக்கான நிலை. அடுத்ததாக இன்று கிராம சேவையாளர்கள், பொது சேவை உத்தியோகத்தர்கள், வைத்தியர்கள் இவர்கள் எல்லாம் கொள்ளையடிக்கிறார்கள். சரி, இதெல்லாம் நடந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு பின்னால் இருக்கும் அமைச்சர்களுக்குரிய அமைச்சர்கள் என்ன பூப்பறித்துக் கொண்டா இருக்கின்றார்கள் இவ்வளவு நாளாக? எனக்கு புரியவில்லை. உனக்கு பாதி ஒடுக்க தெரிகிறது, பட்ஜெட் மீட்டிங் போட தெரிகிறது, உனக்கு கீழே இருக்கும் அதிகாரிகளை கண்காணிக்க தெரியாதா? பிறகு எதற்கை அரசியல்வாதி என்று அவன் இருக்கின்றான்? அதையெல்லாம் இவர்கள் யோசிக்கவே இல்லை. அடுத்ததாக பாருங்கள், இந்த பொறுப்பு கூற வேண்டும் என்ற ஒரு விடயம் இருக்கிறது. அங்கதான் ஒரு விடயத்தை கூறினார்கள் பாருங்கள். அதாவது ஜனாதிபதி கேட்டாராம் உங்களுக்கு எவ்வளவு நிதி வேண்டும் என்று, எங்களுக்கு தெரியவில்லை என்று கூறிய அரசு ஊழியர்களை பற்றி கதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவ்வளவு வருட காலமாக வடமாகாணத்துக்கு அனுப்பி வைத்த நிதியை கணக்கில் கூட பார்க்காமல் திரும்பி அனுப்பி வைத்த முதலமைச்சரை வைத்துக் கொண்டிருக்கும் நீங்கள் இதை பற்றி பேசலாமா? யாரை நீங்கள் பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வைத்தீர்கள்? யாரின் மேல் நம்பிக்கை வைத்து அனுப்பினீர்கள்? நம்பிக்கை துரோகி தான் ஐயா பெரிய திருடன். அப்போ உங்கள் முதலமைச்சர் தான் பெரிய திருடன், அவர் ஒரு அரசியல்வாதி. அடுத்ததாக பாருங்கள், இன்று சம்பள உயர்வு பற்றி கதை திறந்தார்கள். ஆக இவரே ஒரு விடயத்தை ஒத்துக்கொண்டார் பாருங்கள். ஆசிரியர்கள் போன்ற அரச ஊழியர்களை அன்றாடர்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். அரச ஊழியர்களுக்கும் அன்றாடர்களை கொடுத்து, உங்களை என்னை போன்ற அப்பாவி மக்களுக்கும் அன்றாடர்களை கொடுத்து வாழ்ந்து கொண்டிருப்பவன் யார்? அரசியல்வாதிகள். இதுதான் இன்றைய வாதம். அடுத்தது மலையக மக்கள் பற்றி கேட்டிருந்தோம். என்ன கேட்டோம்? இவ்வளவு காலம் ஏன் பிரச்சனையை தீர்க்கவில்லை என்று கேட்டோம். அழகா கேட்கிறோம், நீங்கள் ஏன் இன்னும் தேயிலை பிடுங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று. அழகா நன்றா இருக்கிறது இது. இவ்வளவு காலமாக தேயிலையை பொறுத்து நாட்டின் பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக இவர்களை வைத்துக் கொண்டு இவர்களை பாவித்த பிறகு தூக்கி எறிவதற்காக பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் என்ன வித்தியாசம்? இதுதான் என்னுடைய கேள்வி. அடுத்தது இன்று என்னவென்றால், நாங்கள் 3 கேள்விகளை கேட்டிருந்தோம். அதாவது முதலாவதாக, இனப்படுகொலைக்கு காரணம் அரசியல்வாதிகள் தான் என்பது இந்த ஊரறிந்த உண்மை புதிதாக பிறந்த குழந்தைக்கு கூட தெரிஞ்சிருக்கும், கேட்டு பாருங்க வேணுமென்றால். ஆனால் இதற்கு அரசு இனப்படுகொலையால் நீங்கள் இன்னும் அன்றாட இடர்களை எதிர்நோக்கி கொண்டுதான் இருக்கின்றீர்கள். இந்த அன்றாட இடர்களுக்கு ஊழியர்கள் எவ்வாறு பொறுப்பு கூற முடியும் என்று கேட்டோம், பதில் இல்லை. இரண்டாவதாக, மேய்ச்சல் தரை பிரச்சனைக்கு காரணம் அது ஒரு உரிமைசார் பிரச்சனை. இதை வைத்து அரசியல் செய்பவர்கள் அரசியல்வாதிகள், அவர்களுக்கு நாட்டில் சமத்துவம் நிலவக்கூடாது என்று கேட்டிருந்தோம். இதனை கூறியவர் முன்னாள் துணைவேந்தர் ஜெயசிங்கம் என்று கூறினோம். அதற்கு உங்களுடைய கருத்து என்று கேட்டோம், அதற்கும் பதிலில்லை. சரி, இரண்டு கேள்விக்கும் பதிலில்லை. இப்போது கேட்க போவது கேள்விக்கும் பதிலில்லை. அதையும் கேட்டுவிட்டு சென்று விடுகிறேன். ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் எனும் நிறுவனத்திலிருந்து துணை ஆசிய ஆலோசகர் கூறுகிறார் பாருங்கள், மீனாட்சி கங்குலி என்பவர். அதாவது இந்த மேய்ச்சல் தரை பிரச்சனை இருக்கிறது தானே, இந்த மேய்ச்சல் தரை பிரச்சனையிலே அரசியல்வாதிகள் இவ்வாறு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று கூறிவிட்டார். கூறுகிறார், உள்நாட்டிலே பாதுகாப்பு பொறிமுறைகளை வைத்திருக்கிறார்களே இவர்கள் எதற்கு அதை வைத்திருக்கிறார்கள் தெரியுமா என்று கேட்டு கூறுகிறார் பாருங்கள். அப்பாவி மக்களை பயமுறுத்துவதற்கும் சிறுபான்மை இனத்தின் மீது குற்றச்சாட்டுகளை சுமத்துவதற்காக மாத்திரம்தான் வைத்திருக்கிறார்கள் என்று ஹியூமன் ரைட்ஸ் வாட்சின் துணை ஆசிய ஆலோசகர் கூறிவிட்டார். அவருடைய வாதத்தை எடுத்து பார்க்க போகின்றீர்களா, இவர்களுடைய வாதத்தை எடுத்து பார்க்க போகின்றீர்களா என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். ஆக எங்களுடைய அரசியல்வாதிகளை பற்றி ஒரு சிறிய மீட்டில் எடுத்து வந்தோமே ஆனால், முதலாவதாக ஐநா சபையானது உங்கள் பிரச்சனையை தாருங்கள் என்று கேட்டதுக்கு 2 கடிதம் அனுப்பியவர்கள் நாங்கள். சர்வதேச விசாரணை முடிந்துவிட்டது என்று பரவலாக அறிவித்த அரசியல்வாதி வைத்திருப்பவர்கள் நாங்கள். இறுதியாகத்தான் வந்தார் விநாயக் மகாதேவ் என்பதை போல சமூக வலைத்தளங்களில் புதிதாக ஒருவன் முளைத்திருக்கிறான் பாருங்கள், அழகாக கூறுகிறார் பாருங்கள். அதாவது நம்ம எம்பிக்கேலா சிங்கள கியூவா என்று கேட்கிறார். அதாவது நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் என்ற பதவியை எதற்கு பயன்படுத்துகிறீர்கள் என்றால் போலீசாரிடம் மாட்டாமல் தப்பித்துக் கொள்வதற்காக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள். இதுதான் இன்றைய அரசியல்வாதிகளின் நிலைமை. இதைத்தான் நான் கூறிக்கொண்டிருக்கின்றேன். ஆக இப்ப ஒரு விடயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அர்ஜுனா அம்பை வாங்கி வந்தால் பிரச்சனை இல்லை, வம்பை எல்லாம் எங்களுக்கு வாங்கி கொண்டிருக்கிறார். ஆக செய்ய வழி இல்லை. ஒட்டுமொத்தமாக முடிவை சொல்லுவோமே ஆனால், முதலாம் வாதி தலைப்பில் என்று பேசவில்லை, இரண்டாம் வாதி போடியத்தில் என்று பேசவில்லை, இவர்கள் 3 பேரும் சம்பந்தமாக எதுவுமே பேசவில்லை. எங்களுடைய வாதம் தெளிவாக இருக்கிறது. ஈழமணி திருநாட்டில் தமிழ் மக்கள் இல்லை, எல்லா மக்களும் எதிர்நோக்கும் அன்றாட இடர்களுக்கு ஒட்டுமொத்தமான காரணம் அரசியல்வாதிகளும் அரசு ஊழியர்களும். இதில் பெரிதும் காரணம் அரசியல்வாதிகளே. நன்றி, வணக்கம்.
தீபாவளிக்கு தீர்வு வரும் என்றார்கள். பொங்கல் விழாவுக்கு நடிகைகள் வந்தார்களே ஒழிய தீர்வு இன்னும் வரவில்லை. வடமாகாண சபைக்கு வந்த நிதியினை அப்படியே திருப்பி அனுப்பினார் வடமாகாண முதலமைச்சர். ஆனால் கர்ணமகாராசரை போன்று விதவைகளுக்கு வாழ்வளிப்பேன் என்று பார் லைசன்ஸ்களை வாரி வழங்குகின்றார். இது மட்டுமல்ல, மலையக மக்களுக்கு 1000 ரூபாய் சம்பளம் கிடைக்கவில்லை என்றால் தீக்குளிப்பேன் என்று வடிவேல் சுரேஷ் அவர்கள் பகிரங்கமாக பேட்டி அளிக்கின்றார். அவர் இன்று வரை இறந்த பாடில்லை. இதிலிருந்து புலப்படுவது என்னவென்றால், இந்த அரசியல்வாதிகளினுடைய நிலைமைகளை அறிந்துதான் எங்களுடைய தமிழ் இளைஞர்கள் சென்ற பாராளுமன்ற தேர்தலிலே புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களை பாராளுமன்றத்திற்கு அனுப்பி வைத்தார்கள். எங்களுடைய தமிழ் இளைஞர்களுக்கு தெரிந்த விடயம் இந்த 3 பள்ளி மாணவர்களுக்கு தெரியவில்லை.
அடிப்படை பிரச்சனை இங்குதான் இருக்கின்றது. அழகாக கூறினார் பாருங்கள், இனப்பிரச்சனை தான் எங்களுடைய அன்றாட இடர் என்றால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு வெற்றி பெற்றிருக்க வேண்டும் என்று நான் முதலில் கூறியவாறு இன்றைய அரசியல்வாதிகளுடைய நிலைமை அறிந்து இன்று தமிழ் தேசிய கூட்டமைப்பானது வெற்றி பெறவில்லை. இதுதான் அடிப்படை காரணம். அடுத்து அழகாக கூறுகின்றார் பாருங்கள், இந்த வாதத்தினுடைய கதாநாயகனே இந்த மூன்றாம் விவாதி தான். அழகாக கூறினார் பாருங்கள், இனவாதம் என்பது அன்றாட பிரச்சனையா என்று கேட்டிருந்தார். எனக்கு 5 கேள்விகள் இருக்கின்றது. முதலாவது, அரசாங்கத்தால் பிடுங்கப்பட்ட காணிகள் அனைத்தும் தமிழர்களுக்கு வழங்கப்பட்டு விட்டனவா? அடுத்ததாக, அதிமேதகு ஜனாதிபதியான அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்திற்கு வருகை தருகின்ற நேரம் மாத்திரம் விடுவிக்கப்பட்ட இராணுவ முகாம்களானது வடக்கிலும் கிழக்கிலும் நிரந்தரமாக அழிக்கப்பட்டு விட்டனவா? மூன்றாவது, சேனல் 14 மூலமாக கிளம்பிய சர்ச்சைகள் அனைத்திற்கும் நீதி கிடைத்து விட்டனவா? இந்த மூன்றிற்கும் விடையானது ஆம், இல்லை என்றால் ஒரு விடயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றும் இனப்பிரச்சனை எங்களுடைய அன்றாட பிரச்சனையாக இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஒரு விடயத்தை குறிக்க வேண்டும், எங்களுக்கு நீதிகள் இன்னும் கிடைக்கவில்லை. காணாமலாக்கப்பட்டோர் உறவுகளுக்காக இன்றும் எங்களுடைய தாய்மார்கள் வாசலிலே விழிவைத்து பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய உளவியல் பிரச்சனை இந்த 3 பள்ளி மாணவர்களுக்கு தெரியவில்லை. கூறுகின்றார்கள் அழகாக, அரசியல்வாதிகளானவர்கள் கல்வி கற்றவர்கள் என்று. அரசியல்வாதிகள் கல்வி கற்கவில்லையாம், அதனால் அவர்களுக்கு மோசடி செய்ய தெரியாதாம். அரசு ஊழியர் கல்வி கற்றவர்களாம். இந்த ஓடி விளையாடு பாப்பா என்று விளையாடி கொண்டிருந்த அரசியல்வாதிகள் தான் 11 ஊழல் மோசடி வழக்கிலே சிக்கிக் கொண்டு இருக்கின்றார்கள். நீங்கள் கூறுகின்ற கல்வி கற்காத பாப்பாக்களாக இருக்க அரசியல்வாதிகள் தான் இந்த ஊழலை செய்திருக்கின்றார்கள். அப்படி என்றால் பிரச்சனை எங்கு இருக்கின்றது? அரச ஊழியர்கள் 5க்கும் 10க்கும் 500க்கும் 1000க்கும் லஞ்சம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அரசியல்வாதிகள் கோடிகளில் ஊழலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அனைத்தும் யாருடைய பணம்? மக்களினுடைய பணம். தமிழ் மக்களினுடைய வளங்களை சூறையாடி கொண்டிருக்கின்றார்கள் அரசியல்வாதிகள். அடுத்ததாக ஒரு விடயத்தை கூறினார் பாருங்கள். அதாவது சென்ற சொல்லாடலிலே, அதாவது 2023 சொல்லாடலே ஒரு விடயத்தை கூறினார்களாம். அரச ஊழியர்களுக்கு IMF ஆனது அரசு ஊழியர்கள் சும்மாக சம்பளங்களை வழங்க வேண்டாம் என்று கூறினோம். அதே சொல்லாடல் தான் ஒழுங்காக அவர்கள் செவிமடுத்திருந்தால் ஒரு விடயம் விளங்கியிருக்கும். CIA BOC என்ற ஒரு விடயம் இருக்கின்றது. லஞ்சம் மற்றும் ஊழல் தொடர்பான சார்ந்தர்களை தொடர்பான திணைக்களமானது இடம்பெற வேண்டும் என்று கூறினார். காரணம் என்ன? அரசியல்வாதிகளுடைய வெளிப்படையான நிதி கட்டமைப்பானது அவர்கள் இல்லை. வெளிப்படையாக அவர்கள் நிதிகளை சேர்க்கவில்லை. அதனால் ஊழல் மற்றும் லஞ்சம் தொடர்பான சார்த்துதல் தொடர்பான ஆணை திணைக்களங்களை உருவாக்க வேண்டும் என்று IMF ஆனது பரிந்துரை செய்திருந்தது. அடுத்ததாக கிழக்கு மாகாணத்திற்கும் மேய்ச்சல் தரை பிரச்சனைக்கு சுமந்திரன் போராடினாராம். அண்மையில் தான் அனுர திசாநாயக்க முன்னிலையில் கஜேந்திரகுமார் அவர்கள் 20 வருடங்கள் கழித்து 20 பரிந்துரைகளை புதிதாக முன்வைத்திருந்தார். அந்த 20 பரிந்துரைகளிலுமே கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய மேய்ச்சல் தரை பிரச்சனை குறிப்பிடப்படவில்லை. காரணம் என்ன? இங்கு அரசியல்வாதிகளுடைய ஆதிக்கத்தினாலும் சிங்கள பேரினவாத அரசியல்வாதிகளாலும் எங்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அரசியல்வாதிகள் வாய்ப்பொத்தி கைகட்டி நின்று கொண்டிருக்கின்றார்கள். அதை அறிந்துதான் தமிழ் இளைஞர்கள் பாராளுமன்றத்தில் புதிய பெறுபர்களை காண்பதற்காக திட்டங்கள் இறங்கினார்கள். ஆக இவ்வளவு பிரச்சனைகளும் இருக்கின்றது. எங்களுடைய தரப்பு வாதத்திற்கு வருவோமையானால் எங்களுடைய வாதம் இவ்வளவுதான். ஒரு அரசியல்வாதி என்பவன் தமிழர் சிறுபான்மையினத்தினையும் பெரும்பான்மையினத்தையும் பிரதிநிதித்துவப்படுத்தி நாங்கள் கைகளில் அதிகாரங்களை கொடுத்து அனுப்புகின்றோம். அவ்வாறு அதிகாரம் பெற்றிருக்கக்கூடிய அரசியல்வாதியானவன் தமிழர்களுடைய பிரச்சனையை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும். தமிழர்களுடைய பிரச்சனையையும் தமிழ் மக்களுடைய இடர்களையும் தீர்ப்பதற்கான வழிவகைகளை பாராளுமன்றத்தில் பேச வேண்டும். அதற்கு தான் அமைச்சு பதவிகள் இருந்து கொண்டிருக்கின்றது. அழகாக நாங்கள் அரசியலமைப்பு உதாரணம் காட்டினோம். நாங்கள் பல பல ஆய்வாளர்களையும் பல விடயங்களை குறிப்பிட்டு கூறியிருந்தோம். பல நிதர்சன ஆதாரங்களை முன்வைத்திருந்தோம். இவர்கள் முன்னும் நடைமுறை ஆதாரங்களை கூறுகின்றேன் என்று பிதற்றிக் கொண்டே இருந்தார்கள். ஒரு சுழலுக்களை சிக்கிக் கொண்டிருந்தார்கள். எங்களுடைய கோணங்கள் மூன்று தளங்களில் ஆராயப்பட்டிருந்தது. சிறந்த பிரதிநிதித்துவம் இல்லாமை அது நாங்கள் அழகாக விளக்கப்படுத்தியிருந்தோம். பிரச்சனை எவ்வாறு பிரதிநிதித்துவப்படுத்தாமல் அரசியல் லாபங்களுக்காக அரசியல்வாதி செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்று. இரண்டாவது தளத்தை நாங்கள் முன்வைத்திருந்தோம். பிரச்சனைகளை உருவாக்குவதே அரசியல்வாதி தான். சிங்கள பேரினவாதர்கள் எங்களுடைய அன்றாட பிரச்சனைக்கு எவ்வாறு காரணமாக இருப்பதால் என்ற ஆதாரங்களை சமர்ப்பித்திருந்தோம். மூன்றாவது விடயத்தை நாங்கள் கூறியிருந்தோம். பாருங்கள், எவ்வாறு மக்களுடைய அதிகாரங்களை துஷ்பிரயோகப்படுத்துகின்றார்கள் என்று. நேர்மையாக இருக்கக்கூடிய நீதிவான்களையும் அரச ஊழியர்களையும் கூட கட்டுப்படுத்துகின்ற அதிகாரம் தங்களுடைய அதிகார துஷ்பிரயோகத்தினூடாக சீரழிய செய்து கொண்டு இருக்கின்றார்கள். இதுதான் இன்றைய அரசியல்வாதிகள் நிலைமை. எங்களுக்கு 13 வேண்டாம், சமஷ்டியும் வேண்டாம், தனி நாடும் வேண்டாம், 1000 ரூபாய் சம்பளமும் வேண்டாம். எங்களுக்கு ஒரு ரூபாய் சோறு போடுங்கள் ஐயா, எங்களுடைய பொருளாதாரத்தை நிமிர்த்தி காட்டுங்கள், அது மாத்திரம் போதும். இன்று கையில் அதிகாரத்தை வைத்துக் கொண்டு எங்களுடைய பேச்சில் அதிகாரமாக இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். அது எங்களுக்கு வேண்டாம். அனைவரும் புரிந்து கொள்ளுங்கள். கல்வியை கையில் எடுங்கள், தயங்கி நிற்க வேண்டாம், என்ன செய்ய வேண்டும் என்று வயங்கி நில்லுங்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றிகள்.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Samugam நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.